Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
இயக்குனர் அட்லீ அவர்கள் தற்போது தளபதி Vijay நடித்து வரும் Thalapathy 63 படத்தை இயக்கி வருகிறார். இந்த படத்தில் Vijay க்கு ஜோடியாக நயன்தாரா, பரியேறும் பெருமாள் கதிர், விவேக், யோகி பாபு, பாலிவுட் நடிகர் ஜாக்கி ஷெராப், இந்துஜா, தேவதர்ஷினி, குஷ்பு உட்பட பலர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார்கள். Thalapathy 63 படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக சென்னையில் உள்ள நசரத்பேட்டையில் EVP film சிட்டியில் பிரம்மாண்டமான அரங்கு அமைக்கப்பட்டு படப்பிடிப்பை நடத்தி வருகிறார்கள். எப்பொழுதுமே Vijay படம் என்றால் பிரச்சனை வருவது சாதாரணம். முதலில் Thalapathy 63 கதை புகார் எழுந்து அது பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் நேற்று திடீரென்று படப்பிடிப்பில் கலந்து கொண்டுள்ள துணை நடிகை ஒருவர் அட்லீ மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அந்த புகாரில் கூறியதாவது: நான் சினிமா துறையில் துணை நடிகையாக பணிபுரிந்து வருகிறேன். 16/4/2019 அன்று EVP film சிட்டியில் நடந்து வரும் இயக்குனர் அட்லியுடன் பணிபுரிந்து வந்தேன். வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அட்லியும் அவருடைய உதவியாளர்களும் என்னை தகாத வார்த்தையால் திட்டி வேலை பார்க்க விடாமல் வெளியே அனுப்பிவிட்டனர். எனவே அட்லீ மற்றும் உதவி இயக்குநர்கள் மீது விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். புகார் கொடுத்த நோட்டீஸ் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது பற்றி Vijay தரப்பில் பதில் எதுவும் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இது போன்ற Thalapathy 63 அப்டேட்ஸ்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.